ஒரு பக்கம் என்டிஏ, ஒரு பக்கம் திமுகவோட கூட்டணி, ரெண்டு தனித்த அணி seeman விஜய், மக்களுடைய ஆதரவு யார் பக்கம் வீசுகிறது என்ற ஒரு கேள்வி.
விஜய் கேண்டிடேட் போட்டுட மாட்டார் தம்பி, நீங்க போட்ட பிறகு வந்து கேளுங்க.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. 255 அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் 1,29,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் Annai stores and furniture, Guduvancheri, Kallakurichi மற்றும் திருவண்ணாமலை.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராபின்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி ராபின்.
சார், இப்போ அண்மையில் நடந்த ஒரு கூட்டத்தில் seeman அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, என் தம்பி கட்சியை இனிமேல் யாரும் விமர்சிக்க வேணாம், அவங்க நம்மளோட கருத்துக்கு நம்மளோட கேள்விக்கு அவங்களால பதில் சொல்ல முடியல, பதில் சொல்றதுக்கு 20 வருஷம் ஆகும் அப்படின்ற மாதிரி அதை ஒரு கடந்து போறாரு. அப்போ கூட்டணிக்கு வந்தா ஏற்று போன்ற மாதிரியான ஒரு சமிக்கை seeman வந்து கொடுத்துருக்காரு. நம்ம எடுத்துக்கலாமா?
ஒரு வகையில சீமானும் விஜயும் முடிவு பண்ண வேண்டியது. என்னோட கருத்து, பெரியாரை எதிர்த்து போல்டா நிற்கிறதுல, எம்ஜிஆர் ஜெயலலிதா உடைய இதை தவறுகளை அடிச்சு நிற்கிறதுல ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் பிரேவ்னு சீமானுக்கு போல்ட்னஸுக்கு லீடர்ஷிப்புக்கு ஓட்டு வருங்கிறது என்னோட கருத்து.
ஓகே.
பாராளுமன்றத்தில் 8 வந்தது, சட்டமன்றத்தில் 17 பேருவார்னு என் கருத்து.
ம்.
அப்போவே இந்த அலையன்ஸ் இதை கெடுத்தது நான் தான் என்ன சொல்லுவாங்க.
ஓகே.
நான் சீமான்ட்ட என் மனசில் பட்ட கருத்தை சொன்னேன். அது அவர் என்ன எவ்வளவு கீழ்மட்டத்திலிருந்து வந்தவர், வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவங்களையும் அவ்வளோத்தையும் தேக்கி வச்ச மிகப்பெரிய தலைவர், சுயம்பா எழும்பி வந்தவர்.
ம்.
அவருக்கு தெரியாததல்ல, அவருக்கு தெரிஞ்ச அசஸ்மெண்ட்டு தெளிவாக அவர் எடுப்பார்.
ஓகே.
நம்ம ஒரு கருத்தை சொல்ல முடியும். அண்ணன் நம்ம தலைமை பொறுப்பில் இருக்கணும், நம்ம சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு அண்ணன் நினைப்பாப்புல. இத்தனைக்கும் பலரும் பல தொழிலதிபர்கள் வந்து அவர்கிட்ட நீங்கள் வந்துருங்கண்ணே, 60 சீட்டுன்னு டெப்டி சீஃப் மினிஸ்டர்னு சொல்லும்போது அவர் எல்லாத்தையும் சொல்கிறார், எங்கள் அண்ணன் ravindran duraisamy அண்ணன் மட்டும்தான் நான் நிமிர்ந்து நிற்கணும், ஒன்று ஜெயிக்கணும் அல்லது விழுந்தாலும் பரவாயில்ல நிமிர்ந்து நின்று போராடணும்னு அண்ணன் மட்டும்தான் எவ்வித எதிர்பார்ப்புன்னு என்கிட்ட அந்த கருத்தை சொல்லுவாப்புல. நீங்கள்லாம் வந்து என்ன ஒன் ஆஃப் the party ஆட்டு மூட்டை கட்டி தள்ளதுக்கு முடிச்சு கட்டுறதுக்கு வந்திருக்கீங்கிறத ஜாலியாட்டே சொல்லுவாப்புல. அப்போ நான் இந்த கருத்தை சொல்றதை அவர் ஏற்றுக்கிறாருன்னா அவரே முழுக்க முழுக்க தனிச்சு தான் சிஎம்ங்கிறதுல உறுதியா இருக்கிறார்.
ஓகே.
அப்போ அந்த இடத்துக்குள்ள விஜய் ஒரு ஆஃபர் கொடுத்தா seeman யோசிக்கலாம். அதுல இன்னைக்குள்ள மிகப்பெரிய ஒரு ஆபத்துல இருந்து விஜய் காப்பாத்துறதுக்கும் ஒரு ரூட் இருக்கு.
ம்.
அது விஜய் தான் அதுக்கு முடிவு எடுக்கணும். seeman டேம்ஸுக்கு விஜய் வந்தால் seeman ஏற்றுக்குவார்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
அப்போவே ஏற்றுக்கிற தயாராக தான் இருந்தார்.
ம்.
பட் இப்போ இதில் என்னன்னா நிறைய இந்த பெரியார் இதில் seeman காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார்.
ஆமாம். ம்.
அப்போ விஜய் காம்ப்ரமைஸ் பண்ணணும். சீஃப் மினிஸ்டர் நிரூபித்த seeman தான். விஜய் அனுபவத்தின் அடிப்படையில் அடிபட்டு உதப்பட்டு கேண்டிடேட் இல்லாமல் வராரு.
ஓகே.
ஸோ இந்த இடத்துக்குள்ளெல்லாம் வந்து மீண்டும் அரசியல் களத்துக்குள்ளே தொடரணும்னா விஜய் தான் தேவையில்லாமல் கத்தி கத்தி பேசுறது தப்புன்னு பேசிட்டேன் அப்படின்னு சில காம்ப்ரமைஸ்களை பண்ணிக்கிட்டு seeman தலைமையை விஜய் ஏற்றுக்கிட்டா ஒரு வேளையில் வாய்ப்பு வரலாம்.
Okay.
நான் அதில் குறுக்க நிற்க போகிறதில்ல. seeman என்ன முடிவு எடுக்காரோ அந்த முடிவு அவர் எடுப்பார். ஜான் ஆரோக்கியசாமிக்கு எனக்குள்ள ஃபைட்டுங்கிறது வேற.
ஓகே.
அது seeman அவர் நன்மைக்கான முடிவு எடுப்பார். என் கருத்து, பலன் நிரூபிக்காத ஒருத்தரை பெரிய அளவுக்கு சீட்டு கொடுக்கறது வந்து லாபம் இல்லை.
ஓகே.
ஒரு குறிப்பிட்ட அளவு சீட்டு கொடுக்கலாம். அது seeman ஒரு விஜய் வரணும், சீமானுக்கு ஆஃபர் கொடுக்கணும், அதை விஜய் அக்செப்ட் பண்ணிக்கணும். குறிப்பாக பெரியார் இஷ்யூவில் ப்ரோ பெரியார் வந்து ஸ்டாலினுக்கு போகும், ஆன்டி பெரியாருங்கிறது பிராமணர் மட்டுமல்ல, அப்பர் காஸ்ட் அப்பர் மென்டாலிட்டி திராவிட இயக்கத்துக்கு எதிரான உடையார், கொங்கு வேளாளர், ஹிந்து நாடார், இப்படி பல காஸ்டுகள் சீமானுக்கு இதுவரை வராத, ஏற்கனவே சீமானுக்கு வந்த வாக்குகள் வந்து பறையர், தேவேந்திரகுல வேளாளர், வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், இந்த மாதிரிப்பட்ட ஆசாரி, இந்த மாதிரிப்பட்ட சமூக வாக்குகளில் தான் 8.2 வந்திருக்கிறாரு.
ம்.
பெரியார் எதிர்ப்புல தமிழ் மண்ணுக்குள்ள எல்லாமே பெரியாருங்கிறதுல இந்து நாடார்கள் seeman ஆதரிக்க பெரியார் எதிர்ப்புல தயாராக இருக்காங்க. கொங்கு வேளாளர்கள்ல இருக்குது, உடையார்கள்ல இருக்குது. இப்படி பல சமூகங்கள் வந்து ஃபார்வர்ட் லிஸ்ட்ல இருந்து பிசிக்கு வந்த சமூகங்கள் தான் உடையார், கொங்கு வேளாளர், இந்து நாடார் லெவல்ல எல்லாமே பெரியாருங்கிறதை எதிர்க்கக்கூடிய பல இடைநிலை சாதிகள் வந்து seeman ஆதரிக்க தயாராக இருக்காங்க.
Okay.
இந்த இஷ்யூ சீமானை பெரிய அளவுக்கு லிஃப்ட் பண்ணும். Fortune favours the brave. இதை seeman காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார்.
ஓகே.
தேவைன்னா விஜய் இதை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு seeman தலைமையை ஏற்றக்கூடிய சூழலை வரலாம்.
ஓகே. Okay sir, ரசிகர்கள் எல்லாமே சமூக வலைதளங்கள்ல சொல்றாங்க, seeman அண்ணன் கூட நம்ம போனா ஈஸியா ஜெயிச்சிடலாம், இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் வேணாம். ஏன்னா விஜய் சொன்ன அந்த வார்த்தை, ஒன்று தீய சக்தி, இன்னொன்று ஊழல் சக்தி அப்படின்னு, இந்த ரெண்டு வார்த்தைக்கு நடுவில் seeman கூட போனால் நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸை அவங்க வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க சமூக வலைதளங்கள்ல. ஒருவேளை இது நடந்தா ரெண்டு சக்திகளையுமே வீழ்த்துறதுக்கான தெம்பு ரெண்டு பேருக்கும் இருக்குமா?
எப்படி என்ன ஃபார்மட்டுங்கிறத பார்த்து தான் பண்ண முடியும்.
ஓகே.
இதில் ஏமாத்து பேர் வழி ஜான் ஆரோக்கியசாமி. நம்ம விஜய்க்கு ஏமாத்துத்தனத்தையே அடித்து நொறுக்கி கொண்டு வந்து நிற்கிறோம். சசிகலா ட்ரீட்மெண்ட் தான் விஜய்க்குன்னு சொன்னோம், சொல்லி அடிச்சோமா இல்லையா?
ஆமாம்.
வா ஜான் ஆரோக்கியசாமி தம்பி, டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமானி போட்ட அன்னைக்கு நான் சொன்னேன், மோடி சீமான சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணுவாப்புல, அண்ணாமலை மோடி ஆர்டி டீம்னு சொன்னேன். சொன்னதுனால இது நடந்துருமோன்னு எடப்பாடி பிஜேபிக்குள்ள வந்துட்டாரு. மக்களவைக்கே வராத எடப்பாடி சட்டமன்றத்தில் வந்து விழுந்துட்டார். ஓகே, அது மோடிக்கு ஒரு கெயின் தான் அந்த இதுல எடப்பாடி.
ம்.
இது நடந்தது.
இப்ப நீங்க கையறு நிலையில மீண்டும் பழைய வேலையை ஆரம்பிக்கிறீங்க. நடக்காது ஜான் ஆரோக்கியசாமி. உண்மையா நேர்மையா சீமானை ஏத்துக்கிறேன்ட்டு வந்தீங்கன்னா ஒரு வேளையில் நடக்கலாம்.
ஓகே.
அது இல்லாம உங்க தெற்றி திரிக்கக்கூடிய அந்த மோசடி வேலை வந்து நடக்காது. அது ஏற்கனவே முறியடிக்கப்பட்ட ஒன்று. அப்பவே seeman சொல்லிட்டார், தம்பி பலம் நிரூபிக்காத உங்ககிட்ட எவனும் கூட்டணி வரமாட்டான். விஜயகாந்தாவது பலத்தை நிரூபிச்சனால ஒரு மக்கள் நல கூட்டணி அமைச்சாருனாப்புல. பலம் நிரூபிக்காதவர் விஜய்ங்கிறதுல எல்லா பிளேயர்ஸும் தெளிவா அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு வேளையில ராமதாஸ் விஜய் அக்செப்ட் பண்ணலாம். ஏன்னா அவருக்கும் வேற திருமாவளவன் தான் முக்கியம்னு ஸ்டாலின் முடிவெடுக்கும் போது அங்கே சிக்கலாகுது.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கும் போலரைசேஷனுக்கு எதிராக ராமதாஸ்ன்னு நீங்கள் போகலாம்.
ஓகே
சீமானை பொறுத்த அளவில் ராமதாஸ் சீமான தரப்பை சிஎம்ஆ ஏற்றுக்க தயாராக இருக்கும்போதே வேண்டாம் ஐயான்னு மறுத்துட்டாரு. விஜய் பொறுத்தவரை விஜய் உங்களை சிஎம்ஆ ஏற்றுக்கிறோன்னு ஒரு ஆஃபர் கொடுத்தா seeman முடிவெடுப்பார். அப்படி ஒரு முடிவெடுக்கும் போது நான் குறுக்க நிற்கல.
ஓகே.
ஆனால் ஜான் ஆரோக்கியசாமி சீமானை ஏமாத்திரலாம்னு நினச்சா இவனை ஏமாத்தி பெறுவங்கிறத முன்னாடி ஆணித்தரமாக சொன்ன மாதிரி இப்போதும் சீமான்ட்ட ஆணித்தரமாக சொல்லுவேன்.
நட்பு சக்தி வராவிட்டாலும் தனித்தே நாம் களம் காண்டு வெல்வோம் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு.
திரும்பி போயிடுவாரு நான் நினைக்கிறேன். 50 கேண்டிடேட் கூட இல்லை.
ம்
கேண்டிடேட்டுக்கு ஆள் பிடிச்சிட்டு இருக்காரு செங்கோட்டையன். அப்போ வியாபாரத்துக்கு ஆள் பிடிச்சி என்னத்தை கேண்டிடேட் போட்டு அப்போ எங்கே களத்தில் நிற்க போகிறாங்க? இன்னொரு பிரசாந்த் கிஷோர் தான். கருத்து கணிப்பில் ஓட்டு வரும், களத்தில் ஓட்டு வராது. கருத்து கணிப்பில் கேண்டிடேட்டு பற்றி கவலைப்பட மாட்டான், களத்தில் கேண்டிடேட் போட முடியாது.
ம்.
அதனால தான் கருத்து கணிப்பாளர்களை நான் கிண்டல் பண்ணுறேன். ஏன்பா 214 கேண்டிடேட்டே போட முடியாத ஒருத்தரை வச்சு ஏன் கருத்து கணிப்பு?
சார், இதில் உள்கட்சியில் ஏதோ பிரச்சனை வேறு இருக்கும் போல விஜய் அந்த இடத்துல.
ஏன் இதை நான் சொல்கிறேன்னா ஆதாரத்தோட சொல்கிறேன். உங்கள் பிறந்த நாளுக்கு 35 இடத்துக்கு மேலே 1 லட்ச ரூபாயோ 20,000மோ 50,000மோ சொல்லடிச்சு யாரும் 35 இடத்துக்கு மேலே அன்னதானம் போடலை. ஆனால் அன்னையில இருந்தால் 234 கேண்டிடேட் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
நீங்கள் 234 இடத்துலையும் இவர் இவர் கேண்டிடேட்டாக இருக்கிறாரு, இவர் இவர் அன்னதானம் போட்டுட்டாருன்னு சொன்னால் இந்த கருத்தை நான் சொல்லலை.
ஓகே. உள்கட்சியிலேயும் பிரச்சனை இருக்கு போல சார். விஜய் அந்த இடத்துல மேடையிலேயே சொல்றாரு, சுதந்திரமா செயல்படணும், சுதந்திரமா செயல்பட விடணும்.
ஒன்றும் இல்லைங்க, அது புசியானந்துக்கு கட்சிங்க.
ஓகே.
புசியானந்த் அந்த கட்சிக்கு தந்தை. மற்ற யாரெல்லாம் இவர் நயினார் சொல்றாருல, ஒன்று தெரியாது விஜய்க்கு.
ம்.
அதில் புசியானந்த் தான் தந்தை. சினிமா பிராண்டிங் மார்க்கெட்டிங்காக ஒரு இன்வெஸ்ட் பண்றீங்க. நீங்க 10 ரூபா இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களை பெரிய ஆளாக காட்டி 100 ரூபா லாபம் வருது.
ஓகே.
இது ஒரு நல்ல வியாபாரம்னு அதை பண்ணீங்க. அதே வியாபாரத்தை அரசியலுக்கு பண்ண வாரீங்க.
ம்.
அரசியல் வேற. சினிமா பிராண்டிங்ல ரசிகன் உங்களை பார்க்கறது காத்து கிடப்பான்.
ம்.
அரசியல்ல அவன் கேரண்டி இருந்தால் தான் பண்ணுவான்.
ஓகே.
அதனால தான் நிற்கிற எவனும் இன்னொருத்தன் கூட கோஆப்ரேட் பண்ண மாட்டான். இப்போ நாம் தமிழர்ல 4 தேர்தல் தெளிவாக கொண்டு போயிட்டாங்க.
ம்.
5வது தேர்தலையும் 214 பேர் வராங்கன்னா, 117 பெண்கள் வராங்கன்னா, தமிழ் தேசிய உணர்வுல வேலுப்பிள்ளை தமிழின தலைவர், தமிழர் எழுச்சி தேவை, தமிழர் ஆட்சி தேவைன்னு அவங்க ஒரு கொள்கையை, அவங்க நம்புற கொள்கையை நம்பி அவங்க வராங்க. இது விஜய்க்கு பாப்புலாரிட்டியில் வராப்புல. இதுல ஒருத்தன் ஒருத்தன் கூட கரெக்டாக இருக்க மாட்டான். விஜய் பெரிய ஆளு, அடுத்து இந்த ஊர்ல நான் தான் பெரிய ஆளு, அவன் யாரு, நான் தான் மொதல் ரசிகன், அவன் ரெண்டாவது தான் ரசிகன், அவன் தான். நான் இந்த படத்துக்கு இவ்வளவு ஸ்டார் கட்டினேன், அவன் கட்டவே இல்லை, அவன் புஷியானந்த பிடிச்ச ஆளாயிட்டான், நான் எப்படி? அவங்க கொள்கை கிடையாது.
ம்.
விஜயை மையமா வச்சு அடுத்தால இவங்க விஜயை மையமா வச்சு விஜய் படத்தை போட்டு தங்கள் படத்தையும் போட்டு லோக்கல்ல ஹீரோவாவாங்க.
ஓகே.
இதுதான் இந்த ரசிகர்களோட மனப்பான்மை. இந்த ரசிக மனப்பான்மை உள்ளவன் அது அரசியல் கொள்கையை சரியா சொல்லலைன்னா ரசிக மனப்பான்மையிலே அது ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிபட்டு இதாகி போகும். சிவாஜி மன்றம் அப்படித்தான் போச்சு.
ம்.
அதே தன்மைக்குள்ளதான் விஜய் மன்றமும் இருக்கும். விஜய் மன்றத்தில் இருக்கிறோம் ஒருத்தனுக்கு ஒருத்தன் காலவாரி கொடுக்கணும் தான் இருப்பான். விஜய்ங்கிற நபர் மேல உள்ள பற்றுதல் தவிர ஒரு கொள்கை அடிப்படையில் அவங்க ஒன்றிணையலை. விஜயும் அரசியல் களத்துக்குள்ள சிவாஜி மாதிரி பல கலர் மாறினவர்.
ஓகே.
அப்போ அவனுக்கெல்லாம் ஒரு ஐடியாலஜி கிடையாது. ஐடியாலஜி இல்லாதவன் லாபத்தை தான் பார்ப்பான். பசும்பொன் ஐயா தேவரையா சொல்ற மாதிரி கொள்கை இல்லாத அரசியல் வியாபாரம்.
ஓகே சார், போன வாரம் எண்டில் வந்து விசில் சின்னம் கிடச்சிச்சுன்னு ஒரே உற்சாகத்தில் இருந்தாங்க. இந்த வாரம் ஆரம்பத்திலே வந்து ஜனநாயகன் வரவே வராது போல, தீர்ப்பெல்லாம் பார்த்தா அப்படி தான் தெரியுது. எப்படி பார்க்குறீங்க இது ரெண்டுத்தையும்?
விசில் சின்னம் கிடைச்சதுமே நம்ம கிட்ட விசில் கொடுத்துட்டாங்கன்னு நம்ம ஆட்களே சொன்னாங்க. நான் சொன்னேன், உறுதியா நான் இருக்கிறேன், சசிகலா ட்ரீட்மெண்ட் தான் விஜய்க்குன்னு மோடி தரப்புகிட்ட சொல்லிட்டேன்.
ம். ஓகே.
குஜராத் டீம் அதை எடுத்துக்கொண்டு போயிட்டாங்க. பண்டாரி ஜெய்ஸ்வால் அலுவாலியா அவங்க போயிட்டாங்க. இன்னொரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் நமக்கு வேண்டிய ஒரு டைரக்டா மோடி டேபிள்லேயே அதை வச்சுட்டாரு.
ஓகே.
ஐபில இருந்து தெளிவா உங்க ஆளு உங்களுக்காக தான் சொல்லுவான், தன்னோட பதவிக்காகவோ எதுவும் செய்ய மாட்டான்னு ஐபியில் உள்ள நமக்குள்ள நண்பர்களும் மோடி டேபிளுக்கு அந்த நம்ம மெசேஜை விஜய் பற்றிய தனி ஃபைல் போட்டே வச்சுட்டாங்க. அதுல நம்ம கருத்து தான் மோடிக்கிட்டு அது ஜெயிக்குங்கிற நம்பிக்கை எனக்கு. நம்ம டெல்லி சோல்ஸ் எல்லாருமே கான்ஃபிடண்டாக இருங்க சார், நம்ம சொல்லிட்டோம், நம்ம ரிப்போர்ட் பண்ணிட்டோங்கிறத சொன்னாங்க.
ம்.
ஸோ சசிகலா விஷயம் வந்து ஐபியில் உள்ள ஆட்கள், நம்ம பண்டாரி ஜெய்ஸ்வால் அலுவாலியா டீம் ஆட்கள் எல்லாமே மோடிக்கிட்ட ரீச் ஆகிட்டு உங்க கருத்து மோடி நன்மைக்கான கருத்து, அதனால அதில் தான் மோடி தெளிவாக இருப்பாருங்கிறத சொன்னதுனால தான் சத்திரியன் குருமூர்த்தியே சாக்கடை ஜலம்னாலும் வீடு தீப்பற்றி எரியும் போதுன்னு சொல்லும்போது மோடிஜி இங்கிலீஷ் அலையன்ஸில் சசிகலா அம்மையார் வர முடியாதுன்னு ஆணித்தரமாக நம்ம சொல்லி நம்ம கருத்து ஜெயித்தது.
ஓகே.
இவர் Dinathanthi Balasubramania Adithan, Hindu Ram, then Chandalia Indian Express, இவங்கெல்லாம் வந்து சசிகலா அம்மையாரை மதித்து பூச்செண்டு கொடுக்க போகும்போது அடுத்த முதல்வர்னு சொல்லும்போது நான் தினத்தந்தியிலேயே கவர்னர் வரமாட்டார், பதவியேற்புலாம் நடக்காதுன்னு சொன்னால் நம்ம டீம் கிட்ட உங்கள் கருத்து மோடிக்கிட்ட எட்டியாச்சு, அவர் உங்கள் கருத்தை என்டால்ஸ் பண்ணுறாங்கிற தகவலை நமக்கு சொல்லிட்டாங்க.
ம்.
அதுபோல் ஆகஸ்ட் 15 சுப்பிரமணிய சாமி விடுதலைன்னு சொல்லும்போது இல்லைன்னு சொன்னோம். கடைசியாக சசிகலா விஷயத்தில் பத்மாவதி மில்லில் இன்னைக்கும் சிபிஐ ஒரு வழக்கு போட்டிருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும் இது. ஸோ இதே மாதிரி விஜயும் நாம சசிகலா ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு தான் சொன்னோம். சசிகலா பொறுத்தவரை அவங்க காங்கிரஸ் ஆளு, காங்கிரஸுக்கு பார்க்கனிங்க உயர்த்துவாங்க.
ம்.
நான் குறிப்பாக சொல்ல போனால் அருண்ஜேட்லிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இவர் டெப்டி ஸ்பீக்கர் தம்பிதுரை வந்தார்.
ம்.
நாம் பேசிகிட்டு இருந்தோம். மெர்கன்டைல் பேங்க் டைரக்டர் ராஜ்குமார் கூட இருந்தார். இன்னும் ஒரு சில அமைப்பை சேர்ந்தவங்க இருக்கும்போது தம்பிதுரை ஓடி வந்தார். உடனே அருண்ஜேட்லி சொன்னார், நீங்கள் டெப்டி ஸ்பீக்கர்னா எப்போ வேணாலும் வாங்க, சசிகலா ஆள்னா வராதிங்கன்னு சொன்னார். அப்போ உடனே சொன்னார், நீங்கள் என்ன ரெப்ரசன்ட் பண்ணீங்களோ அதை நான் ரியாக்ட் பண்ணிட்டோமா இல்லையான்னு அருண்ஜேட்லி சொன்னார்.
ம்.
ஜவடேக்கர், சுரேஷ் பிரபு எல்லாத்துக்கிட்டையுமே நாங்கள் சொன்னோம். என்ன சொன்னோம்னா, இவங்க காங்கிரஸ் ஆட்கள், இவங்க சிஎம் ஆனாங்கன்னா இந்தியா ஃபுல்லாக நமக்கு எதிராக அரசியல் பண்ணுவாங்க. யூபியில் ஏற்கனவே முலாயம் சிங் யாதவையும் கன்ஷிராமையும் சேர்த்து பாஜக வீழ்த்தினவர் ஐயா நடராஜன், பெரிய ஆள் நடராஜன், அது நம்ம அவரை குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அதே மாதிரி இவங்க வந்தாங்கன்னா காங்கிரஸுக்கு பார்கெனிங் ஏறிடும், திமுகவும் காங்கிரஸும்பாங்க, இவங்களும் காங்கிரஸும்பாங்க. ஸோ 20 சீட்டுக்கு மேலே எம்பி சீட்டு காங்கிரஸுக்கு ஏறிடுங்கிறத நம்ம சொன்னோம்.
ம்.
அது மோடி வந்து இவன் நடராஜன் டிமானிட்டேஷனுக்கு எதிராக பேசினதெல்லாம் உடனே பிஎம்ஓவுக்கு நம்ம தான் மதுரையில் பேசினார். நெடுமாறன் அண்ணா கலந்துக்கிட்ட ஒரு கூட்டத்தில் இவங்க ஆன்டி பிஜேபி ஃபோல்ஸ் ஆட்டு ஆட்களை நெடுமாறன், தமிழ் தேசியர்கள், கிறிஸ்தவ முஸ்லீம்கள் இப்படி ஒரு தரப்பை இது பண்ணி களமாட வராங்க.
ம். ம்.
பாஜக கூட ஜெயலலிதா 2004 சேர்ந்ததே ஓட்டை படகு ஏறிட்டாங்கன்னு ஜெயலலிதாவை விமர்சனம் பண்ணுறாங்க. எல்லாம் பண்ணதும் இவங்க நமக்கு எதிரானவங்க, ராகுலுக்கு ஆதரவானவர்னு மோடி அடிச்சிட்டாரு. இன்னைக்கு வர சசிகலா விஷயத்தில் மோடி காம்ப்ரமைஸ் பண்ணலை.
ஓகே.
தினகரனை கூட அண்ணாமலை சசிகலா வேறு தினகரன் வேறுன்னு செக்ரிகேட் பண்ணி தான் அந்த இதை பண்ணியிருக்கிறாரு.
ம்.
இதில் விஜயை பொறுத்தளவில் அவர் வரும்போதே ராகுல் ஆதரவாளராக வரார்.
ம்.
39 கேண்டிடேட் போட்டால் ராகுலுக்கு ஒரு 7-8 சீட்டு அடிபட்டு போகும்னு அது ராகுல் நஷ்டப்படக்கூடாதுன்னு மூவ் பண்ணுறார். அடுத்து சிஏ எதிர்ப்புன்னு நீங்கள்லாம் திமுக இருக்கக்கூடிய ராகுல் அணிக்கே ஓட்டு போடுங்கன்னு ஒரு ரேகையை கொடுக்குறார் ரசிகர்களுக்கு.
ம்.
திருவனந்தபுரத்தில் இவர் சிஏ எதிர்ப்புன்னு சொன்னனால தான் சசிதரூரே ஜெயித்தாரு. ராஜீவ் சந்திரசேகர் பாஜகவுக்கு வர வேண்டிய ஒரு சீட்டு வரல. கம்யூனிஸ்டுக்கு காங்கிரஸுக்கு முஸ்லீம் ஓட்டு பிரியாம விஜய் சொன்னதை வச்சு அங்கே உள்ள காங்கிரஸ்காரங்க விஜய் ரசிகர்கள் மத்தியில் முஸ்லீம்கள் மத்தியில் ஒரு பிரச்சாரத்தை பண்ணி ஒரு சீட்டு திருவனந்தபுரத்தில் வர வேண்டிய சீட்டையே இவரோட செல்வாக்கால் அங்கே காலி ஆயிட்டு.
ம்.
இனிமேல் 2029 அவர் கேரளாவில் பிரச்சாரம் பண்ணுவார்.
ம்.
அப்போ கம்யூனிஸ்டுக்கு போகாமல் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு காங்கிரஸுக்கே கன்சாலிடேட் ஆச்சுன்னா 19 பெரிய அளவில் காங்கிரஸ் தான் வெற்றி பெறும். கம்யூனிஸ்ட் ஓட்டை பிஜேபி எதிர்ப்பு ஓட்டை பிரிக்காது.
ஓகே.
அப்போ கேரளாவில் ஒரு செட்பேக் மோடிக்கு இருக்குது.
ம்.
தமிழ்நாட்டில் இவர் ஒரு தலைவர் ஆனாருன்னா ஸ்டாலின் கூட சேர்ந்து ராகுல பிரதமராக சொல்லுவார், அல்லது எடப்பாடி கூட சேர்ந்து ராகுல பிரதமராக சொல்லுவார்.
ஓகே.
மற்றபடி மற்ற ஸ்டேட்டுகளையும் பிரச்சாரம் போவார். அப்போ இவரை டேர்னிஷ் பண்ணி இவருக்கு லீடர்ஷிப்பை காலி பண்ணி இவரை உண்டு இல்லைன்னு சசிகலா ட்ரீட்மெண்ட் கொடுக்கலன்னா 29ஆம் ஆண்டு இவரால் ஒரு 10-20 சீட்டாவது மோடிக்கு வர வேண்டிய சீட்டு பாதிக்கப்படும்.
ம்.
அப்போ நாம மோடிக்காக சிந்திக்கக்கூடியவங்க, மோடி ஃபார் PM 2029க்காக சிந்திக்கக்கூடியவங்க. ஸோ நாம அந்த கருத்தை நம்ம டீம் சொல்லும்போது மோடி இவன் நம்ம ஆளு, இவன் சொல்றது கரெக்டு தாங்கிறத ஏற்றுக்கிட்டார். இப்போ இந்த 8ஆம் தேதியே நியூஸ் 18 சேனலில் நான் பேசியிருப்பேன்.
ம்.
இது மார்னிங் ஷோ தாண்டி மற்ற ஷோ இது வந்துரும்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
ம்.
அப்போ நான் சொன்னேன் சசிகலா டைப் ட்ரீட்மெண்ட் தான்னு நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். நீங்கள் இப்பவுமே அது இருக்கா பார்த்தா தெரியும்.
ஓகே.
9ஆம் தேதி தான் படம் ரிலீஸு.
ம்.
அந்த இதை நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். அது அப்படியே இன்றைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. காரணம், இவங்க வந்து மோடி எதிர்ப்பாளர்கள், ராகுல் ஆதரவாளர்கள். அப்போ சர்வே வல்லமை பொருந்திய மோடி, இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்கிற லெவலில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்.
ம்.
அவர்கிட்ட வந்து நீங்கள் கொஞ்சம் விளாண்டா இந்த இது நடக்குமா இல்லையா? ஏன்னா அவர் ஸ்டாலினா உங்களை நடவடிக்கை எடுத்தா நீங்கள் அந்த அனுதாபத்தை கொண்டு போய் சிஎம் சார் அப்படின்னு சொல்லி போய் எடப்பாடிக்கு ஆதரவாக திருப்பிடுங்கன்னு முடிவெடுக்க அவர் ஸ்டாலினா?
ஓகே.
நான் ஸ்டாலினை குறை சொல்லலை.
ம்.
ஸ்டாலினுக்கு ஸ்டைல் அது, மோடிக்கு ஸ்டைல் சசிகலா ட்ரீட்மெண்ட் தான்.
ம்.
அதுவும் ஆர்டி டீம் சொல்லுதுன்னா இவனும் நம்ம ஆட்கள், நமக்காக நிற்பான், இந்த நாட்டின் மானத்தை, RSS மானத்தை, பாஜகவின் மானத்தை வாஜ்பாயியையும் அத்வானியையும் சோனியா தோத்தம் பிறகு காப்பாத்துறது நம்மங்கிற அந்த பெருமிதத்தோட நிற்கக்கூடிய நம்ம ஆட்கள் இவனுங்க.
ம்.
இவனு வந்து நமக்கு எதிராக மணிசங்கர் ஐயரோ பிரியங்கா காந்தியோ லீச்சின்னு சொன்னா அவங்கள லீச்சி எச்சி பெண்மணி, நெருக்க பேத்தியா இருந்தாலும் லீச்சி தான் நீன்னு மணிசங்கர் ஐயரை லீச்சி எச்சின்னு எச்சி பயல்னு அடிக்கக்கூடிய ஆட்கள் இவங்க நம்ம நன்மைக்கு தான் சொல்லுவாங்க.
ஓகே.
போது சொல்லுடைய கருத்தும் கரெக்டுன்னு சொல்லும் போது அதை அவங்க ஏற்றுக்கிடுறாங்க. சப்போஸ் ரெட்டாலே முடக்குன்னு நம்ம சொன்னோம், மோடி ஏற்றுக்கல.
ம். ம்.
ஆனா முடக்காததுனால எடப்பாடி டிச் பண்ணிட்டு போயிட்டார்.
ஓகே.
அப்போ இவன் கரெக்டாக தான் யோசிப்பான், நமக்காக தான் யோசிப்பான்னு தெரியும்.
ம்.
இப்ப 29ல விஜய் வந்து மோடிக்கு எதிராக போவாருங்கிறதான் விஜய்க்கு இந்த ட்ரீட்மெண்ட் தொடரும்.
ஓகே.
விஜய்க்கு இந்த ட்ரீட்மெண்ட் தொடரும். ஜோசப் விஜய் சகோதரரே, இது அரசியல், இது அரசியல். சீமான் சொன்னது மாதிரி முதலைகள்லாம் இருக்கும். நீங்க ஏதோ ஜஸ்ட் லைக் that பேசுனீங்க, இது ஜான் ஆரோக்கியசாமி சொன்னதை நம்பி போனீங்க. இப்போ தெரியுதா உங்களுக்கு ஆர்டி யாரு, அவன் மோடிக்காக எப்படி நிற்பான், கொள்கை எதிரின்னு சும்மா மோடியெல்லாம் ஜஸ்ட் லைக் that பேசிட்டு போயிட முடியாது. அவர் ஒன்று ஸ்டாலின் இல்லைன்னு புரியுதா சகோதரர் ஜோசப் விஜய் அவர்களே? நமக்கு வந்து மோடிக்கு இவரால் பாதிப்பு வந்துடக்கூடாதுங்கிறதா நோக்கமே தவிர இவரை அழிக்கணும் ஒழிக்கணும் எல்லாம் நமக்கு எந்த நோக்கமும் கிடையாது.
ஓகே.
அரசியல்லையும் சினிமாவிலையும் அவருக்கு உள்ளதை ஜனநாயக முறைப்படி அவர் எடுத்துக்கலாம். பட் அவர் கெடுவான் கேடு நினைப்பாங்கிற மாதிரி சிவகார்த்திகேயன் படம் ரிலீஸ் பண்றதுக்கே என்ன ஆட்களை வச்சு குதி குதின்னு குதிச்சாங்க.
ம்.
அந்த படம் இன்னைக்கு குறைஞ்ச நாள்லேயே 100 கோடி ரூபா வந்து சிவகார்த்திகேயன் படத்துல பெட்டரா போகுது. சிவகார்த்திகேயன் படம்னா காமெடி என்டர்டெயின்மெண்ட் வேணும், அது இல்லாமலே ஒரு நல்ல வசூலை கொடுத்த ஒரு படமாட்டு ஹாலிடே கலெக்ஷன் சிவகார்த்திகேயன் எடுத்துட்டு போயிட்டாரு. 26ஆம் தேதி கூட இண்டிபெண்டன்ஸ் டேக்கு நல்ல ஃபாஸ்ட் புல்லிங் இருந்தது, வெற்றி படமாட்டு அது ஆயிட்டு. நீங்க அப்படி ஒரு ஹாலிடே வசூல் உங்களுக்கே வரணும், உங்களுக்கு தான் வரணும், இன்னொருத்தன் வரவே கூடாதுன்னு நினைச்சீங்க. கெடுவான் கேடு நினைப்பாங்கிற மாதிரி நீங்க அதுல மாட்டிட்டீங்க. இன்னொன்னு இயற்கை நீதி, மெர்சல் படத்துல நீங்க ஜிஎஸ்டி அழுத்தீங்க, மோடி அழுத்தீங்க.
ம். ம்.
உங்களுக்கு கிறிஸ்டின் முஸ்லீம் அது திகாக மற்ற நாம் தமிழர் தம்பிகள், திராவிட இயக்க ஆர்வலர்கள், நடராஜனுக்கு ஆட்கள் எல்லாரும் உங்களை தூக்கி விட்டுட்டான். பைரவா ஜில்லா ரேஞ்சில இருந்து 1.5 மடங்கு 2 மடங்கு ரேஞ்சு ஏறிட்டீங்க.
ஆமாம்.
For every action there is equal and opposite reaction. எங்க மோடிக்கு எதிர்த்தானே நீங்க இவ்வளவு லாபத்தையும் பார்த்தீங்க, இதுல நஷ்டத்தை அடையுங்கிற அளவுக்கு இயற்கை நீதியா இதுல வந்து நீங்க நஷ்டத்தை அடைஞ்சிட்டு இருக்கிறீங்க.
ஓகே.
இதுதான் நடக்குது. இதுல நீங்க காப்பாற்றப்படணும்னா எத்தனை எத்தனை பேரை பிடிச்சி எவ்வளவு இது அலையிறீங்க, ஒன்றும் நடக்கலைன்னு புரியுதா? ஏன்னா அடிக்கிறது யாரு? நீங்க மற்றவங்களை லாபி பண்ணி அவன் பண்ணி கள்ளர் செம்பலிங்க நான் பண்ணி தந்துடுறேன், இவன் பண்ணி தந்துடுறேன், அந்த ஜாதிக்காரன் வருவான், இந்த ஜாதிக்காரன் வருவான், அவனுக்கு அங்க கான்டாக்ட் ஆகும், அவனுக்கு ஜுடிஷியல்ல கான்டாக்ட் ஆகட்டும், இவனுக்கு எங்க சசிகலா தரப்பு நடராஜன் பண்ணாததா சொன்னாரு நடராஜன். மோடி நல்லவர் தான், குருமூர்த்தி தான் மோசம்னாரு. எப்பா அடிக்க சொன்னதே மோடிப்பா. எங்க கருத்தியல் பாருங்க, எத்தனை தடவை டெல்லிக்கு போயிருப்போம். இந்த கட்டத்துக்குள்ள விஜய்க்கு இந்த ட்ரீட்மெண்ட் வர்றதுக்கு காரணம் 29ல மோடியை நீங்க டேமேஜ் பண்ணிருவீங்க. When in doubt cut it out. எவ்வளவு நுணுக்கமா இருந்து அரசியல் இதை பார்க்கறதுனால தானே நாலாவது முறையும் பிரதமர் அவருடைய அளவுக்கு மோடி உயர்ந்திருக்கிறாரு. அப்ப நீங்க 20 சீட்டை ராகுல் காந்தி கூட சேர்ந்து மோடிக்கு நஷ்டப்படுத்திடுவீங்க, அல்லது வரக்கூடிய லாபத்தை தடுத்துருவீங்கன்னா மோடி விடுவாரா?
ஓகே.
மீண்டும் சொல்றோம், உங்களுடைய அரசியல் நோக்கம் தவறு. நீங்க ராகுல் நல்லவர் மோடி மோசமானவர்னு பேர்க்க கூடாது, அது தவறு.
ம்.
அதோட பாடத்தை படிக்கிறீங்க. ஜானவரிக்கு சாமி சொன்ன என்ன பின்விளைகள் வரும்னு தெரியாம, ஒரு ஃபோர்சைட் இல்லாம, ரிபர்கஷன்ஸ் என்னன்னு தெரியாம சகோதரர் ஜோசப் இதே மாட்டிக்கிட்டாரு. இதுல இருந்து மீள்றது கஷ்டம். ஏன்னா தொட்டாச்சு, பாம்பு அடிச்சாச்சு, புலிய சீண்டியாச்சு, புலி பாயும், பாம்பு கொத்தும், முழுமையா அடிக்கலைன்னா அது கரெக்டா இருக்காதுங்கிறதான் மோடிக்கு கருத்தா இருக்க முடியும். விஜய் ஒரு அரசியல் சக்தி ஆகிறது 29ல மோடிக்கு நஷ்டம் கொடுக்கும். ஸோ அதை எப்படி தடுக்கிறங்கிறதான் மோடிக்கு நோக்கம். அதனால தான் நயினார் தமிழிசை கருத்தை மீறி சொல்றேங்கிறத நான் 8ஆம் தேதி எஸ்டாப்ளிஷ் பண்றேன். ஏன்னா எங்களுக்கு தகவல் வந்துட்டு சசிகலா மேட்டர் மாதிரி இதுலயும் எடுத்துக்கிட்டாரு மோடி, தைரியமா நீங்க இதை மக்கள் தைரியமா இருங்கன்னு சொன்னாப்புல.
ம்.
நாம மோடி நன்மைக்கு தான் அதை பண்றோம். அப்ப நீங்க 29ல மோடிக்கு எதிராக போக மாட்டீங்கிறத ஒரு மெக்கானிசத்துல ஏதாவது பண்ணணும்னா அதுக்குள்ள ஃபார்முலா படி உங்களை காப்பாற்ற முடியும். அல்லது மோடி எதிர்த்துருங்க, அதுல வரக்கூடிய பெரிய ஹீரோவாகி அதை நீங்க பொலிட்டிக்கல் கெயினை பார்த்துருங்க, நோ இஷ்யூஸ்.
ம்.
சசிகலா அம்மையாரும் தினகரனை முன்னிறுத்தி மோடியை எதிர்த்திருப்பாங்கன்னா 15 விழுக்காடு வாக்கு எடுத்திருப்பாங்க.
ஓகே.
நானே சொன்னேன், அப்போ ஒரு வீராங்கனையா நின்றுருப்பாங்கன்னா அந்த சமாதியில அடிச்சுட்டு போன அதே தெம்போட நின்றுருப்பாங்கன்னா 15 விழுக்காடு எடுத்திருப்பாங்க. நான் நடராஜனை சசிகலா அம்மையார் ஸ்டேச்சரெல்லாம் குறைச்சி பண்ண முடியல. ரஜினிக்கு அடுத்தபடியா ஒரு படம் 500, ரஜினி 2 படம் 500 கோடி தாண்டி இருக்கு. ஒரு படம் 500 கோடி சிவகார்த்திகேயன் கூட தாண்டல, 100ல தான் இருக்காரு சிவகார்த்திகேயன். நீங்க விஜய் பிளஸ் லோகேஷ் கனகராஜ் 500 தாண்டி இருக்கீங்க, பெரிய பொசிஷன்ல தான் இருக்கிறீங்க.
ம்.
பட் அந்த பொசிஷனை வச்சுக்கிட்டு மோடியை எதிர்த்து பாருங்க, என்ன கெயின் கிடைக்குதுன்னு பார்ப்போம். நாங்க அதை குறுக்கணிக்க முடியாது.
ஓகே.
தப்புன்னு நினைச்சோன்னா நீங்க இடைத்தரகர்கள் இவர்களெல்லாம் பேசி இப்போ கூட்டணிக்கு வந்துடலாம், மேட்டர் இல்லை. மேட்டர் 26 அல்ல, 29.
ம்.
அதே மாதிரி குருமூர்த்தி கருத்தை நாங்க 21ல ஜெயித்ததும் காரணம் சட்டமன்றம் அல்ல, பாராளுமன்றம் தான் மோடிக்கு மேட்ரு.
ம்.
இப்போ எடப்பாடி புரிஞ்சுக்கிட்டாரு, நம்ம விஜய்க்கு சப்போர்ட்டா போனோம்னா நம்மளும் விஜயும் சேர்ந்து 29 எதிராக போறோம்ங்கிற எண்ணம் மோடி மனசுல விழுந்துரும்.
ஓகே.
இப்பவே 24ல ஏமாத்துன மாதிரி 21ல ஏமாத்துவாருன்னு ஆர்டி டீம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
எடப்பாடி மேல எங்களுக்கு ஒண்ணும் இல்லை, மோடியை 29 ஏமாத்திடக்கூடாது. விஜயும் வர்றதே ராகுல் ஆளாட்டு மோடி வன்மத்துல வராரு. அதுலதான் நம்ம அந்த இடத்துக்குள்ள அடிச்சோம். நம்ம கருத்து மோடி கிட்ட எடுபட்டு இருக்குது. எப்படி சசிகலா அம்மையார் மேட்டர்ல யார் யாரெல்லாமோ சொல்லும் போது நம்ம கருத்து நம்ம நன்மைக்காக நமக்காக வம்சி சந்திரன் சொல்ற மாதிரி சொல்லுவாரு ஆர்டி டீம்ங்கும் போது மோடி ஏற்றுக்கிட்ட மாதிரி இதுவும் மோடி நன்மைக்கான கருத்தா இருக்குது. இது இன்னும் தொடரும். சசிகலா ட்ரீட்மெண்ட் தான் விஜய்க்குன்னு என்னோட கருத்து.
ஓகே.
நீங்க அரசியல் களத்துக்குள்ள லாலு யாதவ் மாதிரி கூட எழுத்து நிற்கலாம். யார் அம்மா பால்ல குடிச்ச பாலுக்கு வீரன்னு பாத்திரலான்னு சொன்னார் இல்லையா லாலு யாதவ் நிற்கிறார் அவர் தோத்தாலும்.
ம்.
அதே மாதிரி நீங்களும் யார் அம்மாவோட முளைப்பாலுக்கு வீரம் ஜாஸ்தின்னு ஏத்துக்கலாம். அது நம்ம ஒன்றும் மறுக்க வரல.
ஓகே.
பட் உங்களுக்குள்ள ட்ரீட்மெண்ட் சசிகலா ட்ரீட்மெண்ட் தான்.
ஓகே சார், கடைசியாக ஒரு கேள்வி. ரெண்டு பிரம்மாண்ட கூட்டணி, ஒரு பக்கம் என்டிஏ, ஒரு பக்கம் திமுகவோட கூட்டணி, ரெண்டு தனித்த அணி, seeman, விஜய், மக்களுடைய ஆதரவு யார் பக்கம் வீசுகிறது என்ற ஒரு கேள்வி இருக்கு.
விஜய் கேண்டிடேட் போட்டுட மாட்டார் தம்பி, நீங்க போட்ட பிறகு வந்து கேளுங்க தம்பி.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார். நன்றி.